காக்கி சட்டை மாட்டின திமிர்ல பேசுறீங்களோ, உனக்கு தைரியம் இருந்தால் அந்த காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு நேருக்கு நேராக வந்து மோது பார்ப்போம், அப்போ தெரியும் நான் யாருன்னு அப்படின்னு அண்ணன் சீமானும். அதுக்கு பதிலுக்கு ஐயா வருண்குமார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் பிச்சை எடுத்து இந்த பதவிக்கு வந்தேன்னு நினச்சியா? நான் படித்து உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னேறி நேர்மையாக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீ நினச்ச நேரத்துக்கெல்லாம் என்னால் கழட்ட முடியாது. நான் ஒன்றும் பிச்சை எடுக்கலை. அங்கே அந்த பக்கம் அவங்கள சொல்லி அது அண்ணன் சீமானுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் பிச்சை எடுத்தேனா, நான் பிச்சை எடுத்தேனா, உன் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்னனா, முட்டி போட்டு தட்டி ஏந்தி உன் முன்னாடி வந்து நின்று பிச்சை கேட்டனா அப்படின்னு அவரை பதிலுக்கு கேட்டாலும் அதே நேரத்தில் ஆமாம் நான் பிச்சை தான் எடுத்தேன், ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு உத்தியோகம் இருக்குது, அதுக்கு ஊதியம் இருக்குது, ஊருக்காக ஓடுற எனக்கு ஏது உத்தியோகம், எனக்கு ஏது ஊதியம், என்னைய நான் பார்த்துக்கணும்ல, அதுக்காக நான் பிச்சை தான் எடுத்தேன். ஆனால் நான் பிச்சை எடுத்தாலும் நான் போடுற ஒவ்வொரு காசுலையும் உனக்கும் ஒரு பங்கு போகுது, என்கிட்ட இருந்து நான் போடுற பிச்சையில தான் நீனே இருக்க சம்பளம் வாங்குற அப்படின்னு அவரும். ஏன்டா ஆன்லைன் அகோரிகளா, நீங்கள் பண்ண வேலையினால இவங்க ரெண்டு பேரும் எங்கே கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கே தெரியுமா? கிட்டத்தட்ட டே போஸு டே கோடு டே போஸு அந்த ரேஞ்சுக்கு கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. யாரு மேலே தப்பு? இது இப்படியே போனால் என்ன ஆகும்? கடைசியில் எங்கே போய் முடியும் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அண்ணன் சீமானும் சரி, ஐயா வருண்குமாரும் சரி, ரெண்டு பேரும் இது வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து காண்டாகி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நேரடியாக ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்க மாட்டாங்க. இவர் அவர் பேரை சொல்ல மாட்டார், அவர் இவர் பேரை சொல்ல மாட்டார். ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் இன்னைக்கு அந்த பேரிகேட்டு பீஸ் பீஸ் ஆயிடுச்சு, ஒட்டஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அதான் இந்த பொறுக்க முடியாது குருநாதா அப்படிம்பாங்கல்ல, ஐயா வருண்குமார் ட்விட்டரை விட்டு ஏன் விலகி போனார் அப்படின்னா, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறது நமக்கு நல்லது இல்லை. ஆக்சுவலி அதான் உண்மையும் கூட. ஏன்னா அவரும் மனுஷன் தானப்பா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்களேன், டப்புன்னு ஒரு ட்ரிகர் ஆயிடுச்சு. ஏன்னா இருக்கிறவங்க அவர் என்ன இப்பயுமே அவர் விலகி தான் இருக்கிறாரு, நல்லா தெரிஞ்சாங்க. போஸ்ட் போட மாட்டாரே தவிர போஸ்ட்டை எல்லாம் பார்ப்பார். இவங்க அடங்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா இவங்க அடங்குறதே இல்லை, இது வரைக்கும் அடங்கலை. இப்போ அந்த பக்கம் அண்ணன் சீமானன் எடுத்துக்கோமே, அவர் இதை நினைச்சா கொஞ்சம் இதுக்கு தேவை கொஞ்சோண்டு கூல் ஆஃப் தான். அதான் அந்த ஹீட்டு பயங்கரமாக ஏறிக்கிட்டே இருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தனிச்சா வந்துடும், ஒரு சின்ன கேப்பு. ஆனால் அங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் காக்கி சட்டை போட்ட திமிரில் பேசுறீங்களோ, போலீஸ்னா பெரிய இது தாளா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி கழட்டி வச்சுட்டு வான்னு இவர் சொல்ல, பதிலுக்கு இந்த பக்கம் அவரும் ஆள் ஆளுக்கு வந்து ஒரு நிமிஷம் வருண்குமார் ஐயா வந்து ஃபீல் பண்ணியிருப்பாப்புல, அவசரப்பட்டு நம்ம இந்த ட்விட்டரை விட்டு வெளியில் வர்றோம், கொஞ்ச நாள் யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோமோ. ஏன்னா இப்போ அதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. நீ வா, நேரடியான ஒரு அரை கூவல் அது. இந்த கூவலுக்கு நம்ம பதில் கூவல் கூவியே ஆகணுமே அப்படின்னு நினச்சதை வாட்ஸ்அப்பில் அவர் கூவிட்டார். அவர் அவரோட மனசில் உள்ளதை அப்படியே சொல்லிட்டார். நான் ஒன்று இந்த இடத்துக்கு யாரை மாதிரியும் கையை பிடிச்சி காலை பிடிச்சி பிச்சை எடுத்துடலாம் வரல, படித்து முடித்து உழைச்சி நேர்மையாக வந்திருக்கிறேன். இப்போது இந்த ரெண்டு பேரையும் விட்டுருவோம். நேத்தைக்கு ஒரு பையன், ஒரு 11வது பையன், 11வது படிக்கிற பையன் எஸ்பி ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த ஆபாசமாக பேசி போடுற அந்த போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டுகளை போட்டதில் இந்த பையனும் ஒருத்தன். அவனை தேடி பிடிச்சி கூட்டி வர்றாங்க. பட் அவனோட பேக்ரவுண்டையும் சேர்த்து விசாரிக்கிறாங்க. அந்த பையன் நல்லா படிக்கிற பையன், நல்லா படிக்கிற பையன். அந்த பையனை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு கவுன்சிலிங் எடுக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாருக்கும் இதே கவுன்சிலிங் எடுப்பாங்களா? முடியாது, ரொம்ப கஷ்டம். அதான் ஒவ்வொருத்தரையும் பேசி கூப்பிட்டு அமுச்சு வச்சுட்டோம்னா எவ்வளோ பேர் நாள் முழுக்க இது ஒன்று தான் வேலையாகவே இருக்கும். பட் ஆனால் அவங்க அந்த தப்பை பண்ணக்கூடாது. அதாவது ஒருத்தரை பிடிச்சிட்டாங்க அப்படின்றது தெரிகிறது மட்டும்தான். அவனை பிடிச்சி வச்சு அவர் வருண்குமார் கேட்குறாரு, இதில் உனக்கு அதாவது பொம்பளைங்களை இவ்வளவு ஆபாசமாக பேசுறதுல உனக்கு அந்த அளவுக்கு வன்மம் ஏன்? அவர் கேட்ட கேள்வி அவ்வளவுதான். அந்த வன்மம் எதுக்கு உனக்கு உள்ளுக்குள்ள? அவங்க அம்மாக்கிட்டையும் கேட்குறாரு, இதை எப்படி நீங்கள் தடுக்க போறீங்க, இது தப்பு. ஏன்னா இன்னைக்கு இது வந்து இப்படி இருக்கும், நாளைக்கு இன்னும் டெவலப் ஆகும், அவன் பெருசாக ஒரு 25 26 வயசில் அது உள்ள ரொம்ப வன்ம வக்கரமாக மாறி போயிடும். அதுக்கப்புறம் அதை அவனால் கண்ட்ரோலும் பண்ண முடியாது. என்ன பண்ண போறீங்க? சாவடிச்சிருவேங்குது அந்த அம்மா சொந்த பிள்ளைய சாவடிக்கிறது, இந்த செல்ஃபோனை பிடுங்கி வைக்கிறது, அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. அவனுக்கு சொல்லி வளங்க, உனக்கு தங்கச்சி இருக்குது, உன்னைய பெற்ற அம்மா இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் எவ்வளோ பேருக்கு இந்த அட்வைஸை கூப்பிட்டு வச்சு டெய்லி எஸ்பி ஆஃபீஸில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? தனியாக ஒரு கவுன்சிலிங் போட முடியுமா? எல்லை வாய்ப்பே கிடையாது. அவனும் அவனா பார்த்து திருந்தணும். நல்லா தெரிஞ்சுக்க, இது வந்து நம்ம இப்போ பார்க்குறப்ப ரொம்ப எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்குன்னு பாருங்க. ஒரு 35-40 வயசு ஆள் பண்ணுறா அப்படின்னா அது வேற, ஒரு 11வது படிக்கிற பையன் பண்ணுறான் அப்படின்னா அது வேற. உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு அவனுக்கு அண்ணன் மேலே பாசம், சீமான் அண்ணன் மேலே பாசம். அந்த பாசத்தை எப்படி வெளியில் காட்டுறதுன்னு தெரியல. அப்படி வெளியில் காட்டுறது இப்படி காட்டுற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், மாவட்டத்தோட காவல் கண்காணிப்பாளர் லேடியாக இருந்தால் அவங்க இதையும் சேர்த்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை.
ஒருத்தனுக்கு தனிப்பட்ட முறையில் அவன் மேலே ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, அவன் பண்ணுற செயல்களில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, தாராளமாக அவனை விமர்சிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதை தாண்டி அவனுக்கு பின்னாடி போகக்கூடாது. அவன் பின்னாடி இருக்க அந்த ஃபேமிலியை நம்ம டச் பண்ணவே கூடாது என்றைக்குமே. ஏன் இன்னும் சொல்ல போனோம்னா அவனையே நம்ம தரம் தாழ்ந்து பேசுறது வேற, அப்படி பேசவே கூடாது. யாராக இருந்தாலும் பேசுறது தப்பு. இப்போ சீமானண்ண ஒரு வார்த்தை கேட்டார், உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒன்று. என்னதான் அவர் பேசுகிற உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் அவரும் சொல்றாரு. இன்னைக்கு அவர் ஐபிஎஸோட குடும்பத்தை நானும் இல்லை போடுறாங்க இல்லைங்களா, தம்பிகளே போடுறாங்க ஒரு பேச்சுக்கு, அவர் சொல்ற தம்பிகளே போடுறாங்க. அவருக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குல்ல, இந்த 10-15 வருஷமா என் குடும்பத்தையும் என்னையும் எவ்வளவு கேவலமாக பேசியிருப்பாங்க, எவ்வளவு அசிங்கமாக பேசியிருப்பாங்க. யாராக இருந்தாலும் அது ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கட்சியோட தலைவராக இருந்தாலும் சரி, ஊரு பேர் தெரியாத யாராக இருந்தாலும் சரி, யார் சம்பந்தப்பட்டாங்களோ அவனை மட்டும்தான் நம்ம டார்கெட் பண்ணணும். அந்த டார்கெட்டும் தரம் குறைஞ்சு நம்ம பண்ணிடக்கூடாது. அவனுக்கு என்ன சொல்லணுமோ, அவனோட செய்ய நமக்கு என்ன முரண்பாடு இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம இங்கே பேசணும். மற்றபடி யாரா இருந்தாலும் அவங்கள பர்சனலாக அட்டாக் பண்ணுறதும், அவங்க ஃபேமிலியை அட்டாக் பண்ணுறதும், அந்த ஃபேமிலியில் உள்ள லேடிஸை குறிப்பாக அவங்கள அட்டாக் பண்ணுறதும் தப்பு. இது யாராக இருந்தாலும் சரி. அண்ணன் சீமான் ரொம்ப அழகாக கேட்டார். இப்போ அண்ணன்கிட்ட இன்னொரு கேள்வி. இப்போ ஐயா கலைஞரை அரசியல் ரீதியாக எவ்வளோ வேணாலும் விமர்சிக்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் மறுபடியும் நான் பாடுவேன், நான் செய்வேன், நான் பண்ணுவேன், இது நல்ல ஒரு வழிகாட்டுதலுக்கு அழகா? இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? அப்ப ஒரு அரசியல் தலைவராக விடுங்க, அரசியல் தலைவராக நீங்க என்ன விமர்சிச்சாலும் அதை கட்சி ரீதியாக அவங்க ஏத்துப்பாங்க. தனிப்பட்ட முறையில கலைஞரை நீங்க விமர்சிக்கிறப்போ அப்ப ஐயா ஸ்டாலினுக்கு அந்த மன இது வராதா? அது உதயநிதிக்கு வராதா? இன்பநிதிக்கு வராதா? ஏன் ஐயா கருணாநிதிய ஒவ்வொருத்தரும் தலைவனா எவ்வளவு தூரம் வந்து உள்ளுக்குள்ள உண்மையில வேற ஐயா எம்ஜிஆர் எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டாங்களோ அதே அளவுக்கு ஐயா கருணாநிதியையும் ஏத்துக்கிட்டாங்க, இங்க ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு? அப்ப அவங்கள நீங்க தூண்டுறது இல்லையா? நாம என்ன செய்யறோன்றது நம்ம நினைக்கணும் சார். அதான் என் முதுகு அரிச்சா நான் தான் சொரியணும், அடுத்த முதுகு போய் சொரியக்கூடாதுன்றீங்கல்ல, அந்த பழமொழி உங்களுக்கு அப்ளை ஆகும். அதையும் நீங்க பார்க்கணும்ல. அதை இது இப்போ ரொம்ப பர்சனலாக ரெண்டு பேரும் நெருங்கி வர்றாங்க, ஐயா வருண்குமாரும் அண்ணன் சீமானும் ரெண்டு பேரும் இப்போ மாற்றி மாற்றி கிட்டத்தட்ட அடிச்சுக்கிற ரேஞ்சுக்கு இருக்கிறாங்க. நான் பார்த்துடுறேன், நான் செஞ்சிடுறேன், இது நல்லதுக்கு கிடையாது, ரெண்டு பேருக்குமே நல்லதுக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கான வேலைகள் நிறையா இருக்கு. இதை ஒட்டு மொத்தமாக கூல் ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க, தயவு செய்து போயிடுங்க.
இப்ப அண்ணன் சீமான் அண்ணன் சொல்றார், என் தம்பிகள் யாரும் பண்ண மாட்டாங்கன்னு. பண்ணாமல அப்படியெல்லாம் நீங்க உத்தரவாதம்லாம் கொடுக்கவே முடியாது. உங்களுக்கு கீழே இருக்கிறவன் குறைஞ்சது ஒரு 500 பேராவது இந்த மாதிரி இருக்கத்தான் செய்வான். அந்த 500 பேரையும் அவங்க பிடிச்சி அவங்கெல்லாம் உங்க கூட தான் இருந்தாங்கன்னா அப்ப என்ன போய் பண்ணுவீங்க? பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க, பண்ண மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க. பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நீங்க யார் அந்த மாதிரி பேசினாலும் அது என்னையும் உங்க அண்ணியையும் பேசுனதுக்கு சமம். சொல்லுங்க. அதையும் மீறி எவனா பண்ணாலும் அவனை அமுச்சிருங்க. கண்டுபிடிக்கிறப்ப அவனை அமுச்சிருங்க. இப்ப இவர் சிவராமனை நீக்கினீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அத்தனை பேரையும் நீக்கிருங்க, அதுதான் நல்லது. இது சீமானனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இப்பெல்லாம் வந்து நடந்துருது. அழகா ஒருத்தனை அடிக்கணும் அப்படின்னா அவனை அடிச்சு அவன் என்ன வேணாலும் பதிலுக்கு திரும்ப பேசுவான் அப்படின்றதுனால அதை அவன் சமாளிக்க முடியுன்றதுனால அவனை தாண்டி போய் எந்த இடத்துல அவன் ரொம்ப வல்னரபுளாக இருப்பானோ அந்த இடத்த பார்த்து அடிக்க வேண்டியது. அந்த அட்டாக்கிங்க இனிமேல் யாரும் பண்ணாதீங்க. அது தப்பு, அது ரொம்ப தப்பு. அது அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை எங்கேருந்து இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, எல்லாம் இப்படியே வந்து இப்போ பெருசாக வந்து நிற்குது. இதை வந்து அடக்கிறதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரியை இவ்வளோ பாடுபடுறாங்க. நம்ம இதையெல்லாம் வந்து இதை என்கரேஜ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு சார். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் கதைக்கு இப்போ ஐயா வருணும் சரி அண்ணன் சீமானும் சரி, இது என் வேலை இல்லை, நான் இதை முற்றுப்புள்ளி, நான் இதை வைக்க வேண்டியதில்லை, அவர் என்கிட்ட சண்டை போடுற அந்த போடட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை, போட்டால் நான் திரும்ப சண்டை போடுவேன் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரே வார்த்தையில இதை முடிச்சுட்டு போகலாம். அவர் சொல்லிட்டார் அழகா, என் பொழப்பு வேற அவர் பொழப்பு வேற, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ கொண்டாந்து நிற்கிறோம், வேற வழி இல்லாமல் நிற்கிறோன்ற மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை முடிச்சுட்டு போயிடுங்க ரெண்டு பேருமே தயவு செய்து. இது ரொம்ப பசலாக போச்சுன்னா அப்புறம் மேற்கொண்டு பெரிய பிரச்சனையாகும். ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக இது பெருசாக வெடிக்கும். இதை இப்படியே வளர விட்டுட்டு போனீங்க அப்படின்னா இத்தோட யாராக இருந்தாலும் சரி, இத்தோட இந்த ஆன்லைன் டார்கெட் பண்ணுறதை நிப்பாட்டுங்க. இது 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 நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன விதமான ஒரு சந்தோஷம் வரப்போகுது, என்ன விதமான ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு மனுஷனுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு இது உள்ளுக்குள்ளே இருக்க அந்த வீரியத்தை வெளியில தான் கலப்புமே தவிர இது அடக்கிறதுக்கான வேலை கிடையாது. கமெண்ட்ஸையே கன்ஸ்ட்ரக்டிவாக வச்சீங்கன்னா வேற, டிஸ்ட்ரக்டிவாக வச்சீங்கன்னா வேற. இது முழுக்க முழுக்க டிஸ்ட்ரக்டிவ்ல எக்ஸ்ப்ளோசிவ் ஆகும். அழிக்காது, அவங்கள மட்டும் அழிக்காது, அவங்கள அழிக்கிறன்ற பேர்ல உங்களை அழிச்சிடும். அது எந்த இடத்துல நம்ம பண்றோன்றதை பேஸ் பண்ணி இருக்கு. யாரா இருந்தாலும் இந்த விஷயத்தை பண்ணாதீங்க. இதை நீங்க இப்படியே ஆஃப் பண்ணீங்கன்னா அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுறது குறையும். ஏன்னா இதை நீங்க அணைய விடாம ஊதி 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 கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துலையும் பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பண்ணக்கூடிய முதல். எதுக்கு அவர் வெளியில போனார் அதை யோசிச்சீங்களா?
அவர் வெளியில போனாலும் உள்ள உள்ளதை வாட்ச் பண்ணிட்டு இருப்பார். கண்டிப்பா அதுக்குள்ள அந்த இன்ட்யூஷன் வந்துகிட்டே இருக்கு, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க. அதை விட்டுருங்க. அவங்களுக்கு அவங்க வேலையை வேற வேலையை பார்க்க விடுங்க. நீங்க உங்களோட வேலையை பாருங்க. ஊருக்குள்ள ஏகப்பட்ட கிரைம் நடக்குது. 2026 எலெக்ஷன் வருது, இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. ரெண்டு பேரும் உட்காந்து அந்த வேலையை பாருங்க. நல்லது பண்ணு. நீங்க சண்டை செய்யறதுன்னா தனியா போயிட்டு எங்கேயாவது அடிச்சுங்க ரெண்டு பேரும் போய். அதுக்காக ஒட்டு மொத்தமாக இப்படி மாற்றி மாற்றி ஏதோ நீங்கள் ஏதோ ஒரு நாட்டில் இருக்க மாதிரி, அவங்க ஏதோ ஒரு நாட்டில் இருக்க மாதிரியும், ரெண்டு நாட்டு தலைவர்களும் இப்போ அப்படியே இந்த உக்ரைனு இது மாதிரியே இருக்குது, ரஷ்யா மாதிரியே இருக்குது, கிட்டத்தட்ட அப்படித்தான். அந்த மாதிரிலாம் தயவுசெய்து கொண்டு போயிடாதீங்க, தயவுசெய்து போதும். இதை இப்படியே விட்டுட்டீங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே இழுத்துக்கிட்டே இருந்தால் தான் அது வந்து முடிவே இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் லூசன் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அப்புறம் அண்ணன் சீமான் அண்ணன் சொல்கிறது அடிக்கடி இந்த இது sattai duraimurugan ஐ கைது பண்ணிட்டாங்க. அவர் கைது பண்ணதுக்கு ஏற்கனவே காரணம் நிறைய தடவை சொல்லிட்டாங்க. சம்பந்தம் இல்லாமல் யாரையும் தூக்கி யாரும் உள்ளே வைக்க மாட்டாங்க. அப்படியே வச்சாலும் அது வெளியில் வந்துடலாம். இப்போ கூட அண்ணன் அந்த பாட்டு பாடினதுக்கு உடனே வெளில வந்துட்டாரு. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் கைக்குள்ளெல்லாம் வச்சிருக்க முடியாதுன்னு. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்து பாருங்க. இப்படி அதாவது ஒரு தலைவனுக்கு உண்டான பண்பு அதிக அந்த இடத்துல வந்து அதிகாரிகள் கூட தப்பு பண்ணலாம். ஆனால் ஒரு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அந்த தப்பை பண்ணவே கூடாது. பர்சனலாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துகிட்டே போகக்கூடாது. தள்ளி இது வரைக்கும் தள்ளி வச்சு பார்த்துருக்கிய, ஆனால் இப்போ ஏன்னு தெரியல, வேணும்னு அவர் உங்களை இழுக்கிறாரா நீங்கள் அவரை இழுக்கிறீங்களான்றது தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் மாறி மாறி இழுத்துக்காதே, அவங்கவுங்க வேலையை பாருங்கன்றோம். அது உங்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது. செய்வீங்கன்னு நம்புகிறோம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.